ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் உள்ள வாஸ்து தோஷம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தினமும் மாலை நேரத்தில் கட்டாயம் வீடுகளில் விளக்கேற்றி வைக்கணும். குறிப்பாக தண்ணி தொட்டி இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் விளக்கேற்றி வச்சா வீட்டில் உள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகை போட்டு அந்த புகைக்கு நடுவில் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை சொல்லணும். கந்தர் சஷ்டி கவசம், சிவபுராணம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், காயத்ரி மந்திரம் போன்ற ஸ்லோகங்கள் ஒலிக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டின் வடகிழக்கு மூலையில் துளசி செடி, நந்தியாவட்ட செடி போன்ற செடிகளை வளர்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் நடத்தினா ரொம்ப நல்லது. தினமும் காலையில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றி ஓம் நமோ வாஸ்து புருஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 தடவை ஜெபிங்க. இப்படி செஞ்சால் உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்கள் அனைத்தும் நீங்கும்.